வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வந்துருமா, அழுகாதீங்க. வேலை முடிஞ்சிருச்சான், வேலை முடிஞ்சிருச்சான். கீழே அஞ்சு நிமிஷத்துல வந்துரும், அழுகாதீங்க, உட்காருங்க. மாட்டாதுமா, அஞ்சு நிமிஷத்துல வந்துரும். இவ்வளவு நேரம் பொறுத்த அஞ்சு நிமிஷத்துல வந்துரும்.
கரூர் குளித்தலை அருகே ஐயர் மலையில் ரத்தினகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. ஆயிரத்தி இருநூறு அடி உயரமுள்ள இந்த மலை கோவிலுக்கு ஆயிரத்து பதினேழு படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். பக்தர்களின் நீண்டகால கோரிக்கைக்கு பின் ஒன்பது கோடியே பத்து லட்சம் செலவில் ரோப் கார் வசதி செய்து தரப்பட்டது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல்வர் ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் துவக்கி வைத்தார். ரோப் காரில் ஒரே நேரத்தில் மேல் கீழ் பாதையில் எட்டு பெட்டிகள் இயக்கப்படுகின்றன. கடக்கும் தூரம் நானூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர். பயணிக்க மூன்று முதல் ஐந்து நிமிடம் ஆகிறது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு பலத்த காற்றினால் ரோப் காரின் கம்பிகள் தடம் மாறியது. இருபுறமும் நகர முடியாமல் ரோப் கார் சிக்கிக் கொண்டது. அந்தரத்தில் ரோப் காரில் தொங்கிய பக்தர்கள் சிலரை கோவில் ஊழியர்கள் ஏணி மூலம் மீட்டனர். இரண்டரை மணி நேர போராட்டத்திற்கு பின் பழுதை சரி செய்து எஞ்சிய பக்தர்கள் மீட்கப்பட்டனர்.
வந்துருமா, அழுகாதீங்க. வேலை முடிஞ்சிருச்சான், வேலை முடிஞ்சிருச்சான். கீழே அஞ்சு நிமிஷத்துல வந்துரும், அழுகாதீங்க, உட்காருங்க. மாட்டாதுமா, அஞ்சு நிமிஷத்துல வந்துரும். இவ்வளவு நேரம் பொறுத்த அஞ்சு நிமிஷத்துல வந்துரும். புதுசா திறந்திருக்காங்க, அப்படித்தான் இருக்கேன், லேசா வந்துருப்பா. நான் கீழே போய் என்னன்னு பாத்துட்டு கூப்பிடுறேம்மா. நான் மேல அனுப்பி விடுறேன், அழுவாத அழுவாதம்மா, மேல அனுப்பி விடுறேன் கீழே போய், அழுவாத வந்துடும்.
மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ரோப்கார் சோதனை ஓட்டம் நடத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு விடப்பட்டதாக அதிகாரிகள் சொல்கின்றனர். ஆனால் துவங்கிய மறுநாளே ரோப்கார் அந்தரத்தில் நின்றதால் பக்தர்கள் பீதியடைந்துள்ளனர். ரோப்கார் திட்டத்தை கொண்டு வரும்போது வெப்பநிலை, காற்றின் அளவு உட்பட இயற்கை சூழ்நிலையை ஆராய வேண்டும். ஐயர் மலையில் அப்படி வடிவமைக்கப்பட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆடி மாதம் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அந்த வேகத்திற்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் ரோப்காரின் சக்கரமும் கம்பியும் தனித்தனியாக பிரிந்துள்ளது. ஐயர் மலை பகுதியில் எந்த வேகத்தில் காற்று வீசும் என கணித்து ரோப்கார் திட்டம் கொண்டு வரப்படவில்லை என்பது தெரிகிறது. ரோப்கார் பணியில் தரமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ரோப்காரை சோதனை செய்து இயங்க தகுதி உள்ளதா என்பதை ஆராய்ந்து அதிகாரிகள் சான்றிதழ் தருவார்கள். அப்படி செய்யப்பட்டதா என்பதையே கோவில் நிர்வாகிகள் வெளிப்படையாக கூற மறுக்கின்றனர். ரோப்கார் செல்லும் பாதையில் சிறிய குன்றுகள் கூட இல்லை. இடையில் பழுதானால் மக்களை மீட்பது கடினம்.
ரோப்கார் சிக்கலை சரி செய்தால் மட்டுமே மீட்க முடியும். ரோப்காரை கம்பியில் இணைக்கும் வீலின் அளவு சிறியதாக உள்ளது. அதனால்தான் பலத்த காற்றினால் கம்பியை விட்டு விலகியது. பெயருக்கு சோதனை நடத்தியுள்ளனர் என்கிறார் கோவில் பாதுகாப்பு சங்க நிர்வாகி கருணாநிதி. குற்றச்சாட்டுகளுக்கு ஐயர்மலை கோவில் ரோப்கார் என்ஜினியர் மாசிமலை மறுப்பு தெரிவித்துள்ளார். நாங்கள் விதிகளின்படிதான் ரோப்கார் வசதி செய்துள்ளோம். கம்பிகள் வீல் மிகவும் தரமாக போடப்பட்டுள்ளது. மலைப்பகுதியில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். ரோப்கார் இயந்திரத்துடன் காற்றின் அளவை கணிக்கும் கருவி பொருத்தப்பட்டுள்ளது. மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் ஆட்டோமேட்டிக்காக ரோப்கார் இயக்கத்தை நிறுத்திவிடும். ஆனால் சமீபத்தில் திடீரென பலத்த காற்று வீசியதால் வீலில் இருந்து கம்பி நழுவி ரோப்கார் இயக்கம் நின்றது. ரோப்காரில் சிக்கிய பக்தர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என கூறினார். மக்கள் உயிரோடு விளையாடாமல் ரோப்கார் உறுதித்தன்மைக்கு உத்தரவாதம் வழங்கி பின் சேவையை தொடங்க வேண்டும் என்பதே பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தரைக்காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை முதல் ஆகஸ்ட் இரண்டு வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். சென்னையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும். மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. பெரம்பலூரில் நடைபெறும் கட்சி நிகழ்வில் பங்கேற்பதற்காக பாஜக தமிழக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி டெல்லியில் இருந்து விமானம் மூலம் மதுரை வந்தார். நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் குறித்த செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தார்.
I am condemning the attitude of the Chief Minister of Tamil Nadu, M K Stalin ji, who has not taken part in the Niti Aayog meeting. It is a constitutional body. All India alliances except Mamata Banerjee and other Jharkhand Chief Minister, the Chief Ministers boycotted and they have not attended. This is unconstitutional. It is anti-people act, a politically motivated act. Simply they are doing politics. In election time, they can do politics. This is purely a constitution body with the support of all the concurrence of all the stakeholders, chief ministers, with due consultation under the dynamic leadership of Narendra Modi ji, the Niti Aayog has been constituted.
And not participating in this constitutional bodies meeting, it is anti-Tamil Nadu interest, it is anti-national interest also. Simply, every time, every day they are doing a vote bank politics. This is not fair. One side they are saying, saying Dravidian model governance. Is this the Dravidian model governance, not taking part in this constitutional body meeting? Several lakhs of crore rupees got last ten years to Tamil Nadu.
Nilgiri மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்கிறது. இதில் குன்னூர் ஊட்டி இடையே மலை ரயில் பாதையில் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் சாய்ந்தன. சில இடங்களில் ராட்சத மரங்கள் ரோடு மற்றும் தண்டவாளத்தில் சாய்ந்தன. இதனால் ஊட்டி குன்னூர் இடையே இன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி மற்றும் காலை ஒன்பது மணிக்கு இயக்கப்பட வேண்டிய மலை ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. மேலும் ஊட்டி கேத்தி இடையே சிறப்பு சுற்று ரயிலும் ரத்து செய்யப்பட்டது. மரங்களை வெட்டி அகற்றும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரம் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி நோக்கி வந்த மலை ரயில் குன்னூரில் நிறுத்தப்பட்டு பயணிகள் இறக்கிவிடப்பட்டனர். இந்த ரயிலில் வந்த நூற்றி எண்பது பயணிகள் குன்னூர் டு ஊட்டிக்கு மூன்று அரசு பஸ்களில் ஏற்றி அனுப்பி வைக்கப்பட்டனர். பராமரிப்பு பணிகள் நிறைவு பெற்றதும் மலை ரயில் இயக்கப்படும். மேட்டுப்பாளையம் டு குன்னூர் இடையே எந்த பாதிப்பும் இன்றி மலை ரயில் இயக்கப்படுவதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் முன்னாள் அதிமுக நிர்வாகி பி என் எஸ் ராஜசேகரன் நினைவாக இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிங்கம்புணரி திருப்பத்தூர் சாலையில் பெரிய மாடு மற்றும் சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு பிரிவில் பதினாறு ஜோடிகள் மற்றும் சிறிய மாடு பிரிவில் முப்பத்தி எட்டு ஜோடிகள் என மொத்தம் ஐம்பத்தி நான்கு ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாட்டுக்கு ஒன்பது கிலோமீட்டர் மற்றும் சிறிய மாட்டுக்கு ஆறு கிலோமீட்டர் தூரம் எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. இலக்கை நோக்கி சீறிப்பாய்ந்த மாட்டு வண்டிகளை சாலையின் இருபுறங்களில் இருந்தும் பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தினர். வெற்றி பெற்ற உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்கம் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டியில் பெண்ணை கொக்கு ரேக்லா ரேஸ் நண்பர்கள் சங்கம் சார்பில் ஐந்தாம் ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடந்தது. சுருளிப்பட்டி முதல் சுருளி அருவி வரை உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. கரிச்சான் மாடு, நடுமாடு, தேன் சிட்டு, தட்டான் சிட்டு, புள்ளிமான் சிட்டு என ஆறு பிரிவுகளாக நடந்த போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. நெடுஞ்சாலையில் சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகளை சாலையின் இருபுறமும் நின்றிருந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து உற்சாகப்படுத்தினார்கள். போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. தமிழ் மாநில காங்கிரஸ் தென்மண்டல புதிய நிர்வாகிகள் கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் வாசன் பங்கேற்றார். நிதி ஆயோக் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு வாசன் பதிலளித்தார்.
நிதி ஆயோக் வந்து டெய்லி இஷ்யூ ஆயிட்டு இருக்கே. நிதி ஆயோக் பொறுத்தவரையில மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ நடைபெறுவது கிடையாது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு காலக்கெடுவுக்குள் நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான கூட்டம் இந்தியாவிலே நிதி ஆயோக். No politics in this. Unfortunately இப்ப நிதி ஆயோக் வந்து has become a meeting of politics, which is unfortunate for the interest of the nation. For example, Tamil Nadu எடுத்துக்கிட்டீங்கன்னா சிஎம் போயிருந்தால்தான் தமிழகத்திற்கு மரியாதை, பெருமை. D M K has been voted to power. அதுக்கு காரணம் என்னன்னா மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பார்கள் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும் கூட அதற்கு மிக முக்கியமான கூட்டம் நிதி ஆயோக். அதுல முதல்வர் கலந்து கொள்ளாது தன்னுடைய கடமை தவறுகிறார் என்றுதான் கூற முடியும். மேலும் நம்ம சோசியல் மீடியால சொல்றதும் லெட்டர் அனுப்புறதும் பத்திரிகை நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வதும் ஒரு புறம் இருந்தாலும் கூட, தமிழகத்தினுடைய முதல் பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதி, மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையிலே நேரடியாக சென்று குறைகளை கூறி அதை நிறையாக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் மக்களுடைய வாக்காளருடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த எண்ணம் இந்த கூட்டத்திலே நிறைவேறவில்லை. அதிகாரப்பூர்வமாக மக்கள் முதல்வருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அதிகாரத்தை அவர்கள் முறையாக சரியாக மக்கள் நலனுக்காக பயன்படுத்தவில்லை. அதன் அடிப்படையிலேயே அவர்கள் டெல்லிக்கு செல்லவில்லை என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். நீங்க நீங்க இப்ப சொன்னீங்க கொடுக்கலன்னு போகலன்னு, கொடுக்கலன்னு போகலன்னு, கொடுக்கலன்னு போகாம இருக்கிறதுக்கு இது என்ன பள்ளி குழந்தைகள் போடுகின்ற விளையாட்டா என்று நான் கேட்க விரும்புகிறேன். இது தமிழகம் சம்பந்தப்பட்டது, தமிழக மக்கள் சம்பந்தப்பட்டது, அனைத்து துறைகள் சம்பந்தப்பட்டது, தமிழகத்துடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்டது. தமிழகத்துடைய வளர்ச்சி மற்ற மாநிலங்களைப் போல இந்தியாவின் வளர்ச்சிக்கு அடித்தளம். அப்படி இருக்கும்போது அதற்கு காரணகர்த்தா இங்க யார்? இன்றைக்கு முதல்வர் தானே. டெல்லிக்கு போகாம வலியுறுத்தாம நேரடியா ஏன் கொடுக்கவில்லை, ஒரு காலக்கெடுக்குள் கொடுங்கள் என்று தன்னுடைய உரிமையை நிலைநாட்டாமல் சென்னையிலே உட்கார்ந்து கொண்டு அறிக்கையிட்டால் எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இது வந்து அப்புறம் வந்து மக்கள் வந்து இத அரசியலாகத்தான் பார்க்கிறார்கள். கொடுத்திருக்கின்ற கடமையை முறையே செய்தால் மக்கள் பாராட்டுவார்கள். இதை விட முக்கியமான விஷயம் வேற என்ன இருக்க முடியும்? காவேரி விஷயத்துக்கு போல, முல்லை பெரியாருக்கு போல, இன்றைக்கு நிதி ஆயோகத்துக்கு போல அப்படின்னா வாக்காளர்களுடைய நிலை என்ன? அவர்கள் உங்கள் மீது வைத்த மதிப்பிற்கு வாக்களித்ததற்கு என்ன பயன்? அதனால சில விஷயங்கள் எல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. எல்லாத்தையும் அரசியல்ல கலந்து அதற்கு முதலுரிமை வந்துடும் நினைச்சா இப்ப தமிழகம் வந்து பின்னுக்கு போதுங்கிறீங்களே, ஏன் உங்களுக்கு கொடுத்த பவரை வச்சு அங்க உட்கார்ந்து பேசல? அதுதானே உரிமையை நிலைநாட்டக்கூடிய பணி.
Kodaikanal Vathalagundu செல்லும் ரோட்டில் பாலம் கட்டுமான பணி நடக்கிறது. இவ்வழியாக செல்லும் வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. வார இறுதி நாட்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாகன ஓட்டிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பரிதவிக்கின்றனர். கட்டுமான பணியை விரைந்து முடிக்க நெடுஞ்சாலைத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் வலியுறுத்தினர். புதுச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் நடக்கும் மேம்பாட்டுப் பணிகளை மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா ஆய்வு செய்தார். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ரயில்வே அதிகாரிகள் உடனிருந்தனர்.
Puducherry in twenty-four twenty-five central budget, you are, you are given a top priority agriculture, tourism, employment, education, social justice, manufacturing and service, and then energy security, infrastructure, urban development. These are the main we have taken. So many amount we are already given. This one also we put to the, we are given to you. I am requesting you, भाषा का थोड़ा प्रॉब्लम है, इधर हिंदी का थोड़ा एक करता है, हमें सभी कन्नड़ में बात करने का। मेरा friend Surana, myself, you are in Karnataka. In the meanwhile, I am Bangalore seven time M L A, five time minister. I know development. We are upcoming by only development. We taken seriously in Puducherry, our leader, our uh, chief minister, and then our party Adhyakshi and home minister, our Surana ji, we are all taken. This Puducherry is also part and parcel of our one, and that's why we are given top priority to Puducherry. Jal Shakti one hundred percent we are achieved. Anything else, and then no morning somebody to come and uh, approach me. In drinking water in Puducherry is not uh, good. You do something. In you know, there are, there is an agreement between uh, Tamil Nadu and Puducherry. Uh, I even I am requesting uh, Tamil Nadu officer also, the ministers also. I will call our concerned minister also. Come and uh, he, I'm, it is comes under my uh, jurisdiction. I will speak to them. In year after, drinking water is essential for everybody. Everybody. That's why I'm thinking some, some uh, precautionary measures are taken.